எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Tiruppattur மாவட்டம் ஆலங்காயம் அருகே உள்ளது ராஜபாளையம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் 75 வயதான மூதாட்டி சந்திராபாய். இவரின் கணவர் விஸ்வநாத ராவ் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். அதன் பிறகு மகள் கட்டியுள்ள வீட்டில் மூதாட்டி சந்திரபாய் தங்கியிருந்து கூலி வேலைக்கு சென்று வாழ்க்கை நடத்தி வந்தார். தனியாக வசித்து வந்த மூதாட்டியை அவரது மகள் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு இரவு மற்றும் காலை நேரங்களில் நலம் விசாரிப்பது வழக்கம். இந்த நிலையில் வழக்கம் போல காலை நேரத்தில் மூதாட்டிக்கு அவரது மகள் போன் செய்துள்ளார். அப்போது மூதாட்டி போன் எடுக்காத காரணத்தால் சந்தேகமடைந்தவர் அக்கம் பக்கத்தினருக்கு தொடர்பு கொண்டு விவரத்தை கூறியுள்ளார். இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் மூதாட்டி சந்திராபாய் வீட்டிற்கு சென்று பார்த்தனர். அப்போது வீடு திறந்த நிலையில் இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் வீட்டின் உள்ளே சென்று பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அங்கு மூதாட்டி சந்திராபாய் ஆடைகள் களைந்து நெற்றியில் காயங்களுடன் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். மூதாட்டியின் நிலையை பார்த்து அலறிய அக்கம் பக்கத்தினர் அவரது உறவினர்களுக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து மூதாட்டியின் உறவினர்கள் ஆலங்காயம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் ஆலங்காயம் போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்திய நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா மற்றும் வாணியம்பாடி SP விஜயகுமாரும் கொலை நடந்த இடத்தில் விசாரணை செய்தனர். இதனையடுத்து கொலை நடந்த இடத்திற்கு திருவண்ணாமலை பகுதியில் இருந்து வீரா என்ற மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைத்து போலீசார் தடயங்களை சேகரித்தனர். தொடர்ந்து மூதாட்டி உடலை கைப்பற்றிய ஆலங்காயம் போலீசார் பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து மூதாட்டி சந்திரபாய் கொலை குறித்து வழக்கு பதிவு செய்த ஆலங்காயம் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் முதற்கட்ட விசாரணையாக மூதாட்டி சந்திரபாய் யாரால் கொலை செய்யப்பட்டார், என்ன காரணம், அக்கம் பக்கத்தில் குற்ற பின்னணி உள்ளவர்கள் யாரேனும் உள்ளனரா, முன்விரோதத்தால் நடந்த கொலையா அல்லது நகைக்காக நடந்த கொலையா என்று பல்வேறு கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். விரிவான விசாரணைக்கு பிறகே கொலை நடந்த பின்னணி வெளிச்சத்திற்கு வரும். tiruppattur மாவட்டம் ஆலங்காயம் அருகே வீட்டில் தனியாக வசித்து வந்த மூதாட்டி மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.